வணக்கம், நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த பில்டிங் பார்த்தா நம்ம இப்போ புதுசாக வேலை செய்ய போகிறோம், ஓகேங்களா. ஏற்கனவே ஒருத்தவங்க வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் என்னென்னா இன்ஜினியர் பிரச்சனையால் ஹவுஸ் ஓனர் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆள்லாம் மாற்றிட்டாங்க. இப்போ நம்ம வந்து என்னென்னா ஹவுஸ் ஓனரோட எலக்ட்ரிஷியன் அந்த இடத்துல வந்து நம்ம வேலை செய்ய போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டெம்பரரி சர்வீஸ் அடித்து இங்கே வந்து பவர் சப்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினிய கேபிள், ஓகேங்களா. இங்கே காப்பர் போட்டால் சரி திடீர்னு வேலை செய்யாமல் நிறுத்தினா கட் பண்ணி எடுத்து போயிடுவாங்க பண்ணுறதால இப்போ அலுமினிய ஒயரையே இருந்த மீதி ஒயரை போட்டு இங்கே என்னென்னா டெம்பரரி சர்வீஸில் fifteen amps சுவிட்ச் socket set, sorry six amps சுவிட்ச் சாக்கெட் செட் ரெண்டு வச்சிருக்கோம், ஓகேங்களா. அதேமாதிரி சிக்ஸ் ஆம்ஸ் சுவிட்ச் சாக்கெட் செட் ரெண்டு வச்சிருக்கோம், ஓகேங்களா. அதாவது நான் அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ் ஆம்ஸ் சுவிட்சு, ரெண்டு சிக்ஸ் ஆம்ஸ் சாக்கெட்டு, ரெண்டு சிக்ஸ் ஆம்ஸ் சுவிட்சு, ரெண்டு சிக்ஸ் ஆம்ஸ் சாக்கெட், ஓகேங்களா. இதில் வந்து ரேஞ்ச் மார்க் வராது, ஓகேங்களா. ஒரு சில கம்பெனி இது நேர்வுட் இந்த மாடல், இதில் வந்து சிக்ஸ் ஆம்ஸ் மார்க் வராது, டுவெண்ட்டின் தான் மார்க் வரும். ஆனால் இது சிக்ஸ் ஆம்ஸ் சுவிட்ச் சுவிட்ச், ஓகேங்களா. இப்போ இதில் எப்படி வயரிங் பண்ணியிருக்கேன் பாருங்க. இன்புட் ஃபேஸ் நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா twelve model surface mounting box, Savic company. ஆனால் பர்டிகுலராக எனக்கு சேவிக் பிடிக்காது, ஓகேங்களா. இதில் டுவெண்ட்டி ஃபைவ் இங்கே பிரிண்ட் பண்ணியிருக்கான். இதை பாருங்கள், இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் பிரிண்ட் பண்ணியிருக்கான் சேவிக் கம்பெனி. பட் இங்கே உள்ளே பாருங்களா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க, நான் என் கட்டவரில் வைக்கிற பாருங்க, six to sixteen two forty வோல்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், ஏசி ஒன்லி, ஓகேங்களா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அதனால தான் எனக்கு சேவிக் பிடிக்காது, ஓகேங்களா. அப்படி இல்லைனா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கண்ணெதிரே ஏமாற்றுவானுங்க, கேட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ்னு மேலே வர அந்த கேஸை மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் போட்டுட்டு, ஓகேங்களா. இது டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் சாக்கெட்டே கிடையாது, சிக்ஸ் ஆம்ஸ் சாக்கெட் தான். ம் இதில் பார்த்தீங்கன்னா surface box twelve model box use பண்ணியிருக்கேன். சிக்ஸ் ஆம்ஸ் சுவிட்ச் ரெண்டு, சிக்ஸ் ஆம்ஸ் சாக்கெட் ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். சிக்ஸ் ஆம்ஸ் சுவிட்ச் ரெண்டு, சிக்ஸ் ஆம்ஸ் சாக்கெட் ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. இதில் எப்படி ஒயரிங் கனெக்ஷன்றதை மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். இப்போ இன்புட் ஃபேஸ் எடுத்துட்டு சுவிட்சோட சென்டர் டெர்மினல், இது டூ வே சுவிட்சாக கன்சல்ட் பண்ணால் சென்டர், ஓகேங்களா. அதாவது சுவிட்சோட கீழ் டெர்மினல் இன்புட் ஃபேஸ் எடுத்துகிட்டு வரேன். இன்புட் ஃபேஸ்க்கு சுவிட்சோட கீழ் டெர்மினல் ஃபுல்லாகவே லூப் கொடுத்துட்டேன், ஓகேங்களா. ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்கொயர் ஒயரை போட்டு கீழ் டெர்மினல் ஃபுல்லாகவே நியூ லூப் கொடுத்துட்டேன். நியூட்ரல் பார்த்தீங்கன்னா இன்புட் நியூட்ரல் எடுத்துட்டா சாக்கெட்டோட லெஃப்ட் சைடில் நியூட்ரல் டெர்மினல், ஓகேங்களா. அதான் நம்ம போர்டை திருப்பினா நம்மளோட லெஃப்ட் சைடில் வந்து நியூட்ரல் வரணும், ஓகேங்களா. சாக்கெட்டோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் கொடுத்து அப்படியே நியூட்ரல் ஃபுல்லாகவே நம்ம லூப் அடிச்சிட்டோம், ஓகேங்களா. எல்லா சாக்கெட்டுக்கும் நியூட்ரல் வந்து லூப்பு. ஃபஸ்ட்டு வர input phase sorry input neutral பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்ஸ் ஆம்ஸ் சாக்கெட்டுக்கு தான் இப்போ இன்புட்டில் வரணும். சிக்ஸுக்கு வந்துட்டு சிக்ஸ்டீனுக்கு வரக்கூடாது. அப்படின்னா லோடு அதிகமாக சிக்ஸ்டீனில் எடுத்தாங்கன்னா சிக்ஸ் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த ஒரு காரணத்தால், ஓகேங்களா. சிக்ஸில் இன் சிக்ஸ் ஆம்ஸில் சாக்கெட்டில் வந்து நியூட்ரல் டெர்மினல் நியூட்ரல் இன்புட் கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஃபுல்லாகவே லூப் தான் பண்ணுறோம், ஓகேங்களா. எல்லா சாக்கெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் லூப்பு லெஃப்ட் சைடில் நியூட்ரல் கொடுத்துட்டோம், ஓகேங்களா. அப்புறம் நியூட்ரல் லூப் பண்ணிட்டோம். ம் சுவிட்சோட அவுட்புட் ஃபேஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா சாக்கெட்டோட ரைட் சைடு, ஓகேங்களா. சாக்கெட் எப்படி திருப்பினா ரைட் சைடு. இங்கே சாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லுன்னு உள்ளே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லுன்னு ஆள்காட்டி வரல வைக்கிற இடத்துல எல்லுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அந்த சைடில் என்னன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா. மேலே எர்த் டெர்மினல் இந்த சுவிட்சோட அவுட்புட் மேல் டெர்மினல் ஃபேஸ் எடுத்து கொண்டு வந்து சாக்கெட்டோட எல்லில் கொடுத்துட்றோம், ஓகேங்களா. அதேமாரி தான் சுவிட்சோட மேல் டெர்மினல் ஃபேஸ் எடுத்து கொண்டு போய் எல்லா சாக்கெட்டுக்கும் எல்லு மீன்ஸ் ரைட் சைடில் கொடுத்துட்றோம். இதுலேயும் பாருங்கள், சிக்ஸ் ஆம்ஸ் சுவிட்சிலேருந்து அவுட்புட் ஃபேஸ் எடுத்து சாக்கெட்டோட எல் டெர்மினல் மீன்ஸு இந்த பாருங்கள் எல் எல் டெர்மினலில் ரைட் சைடில் கொடுத்துட்றோம். அதேமாரி தான் அந்த சாக்கெட்டுக்கும் சுவிட்சோட மேல் டெர்மினல் ஃபேஸ் அவுட்புட் எடுக்கிறோம், சாக்கெட்டோட ரைட் சைடில் கொடுத்துட்டோம், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா எர்த்து டெர்மினலில் ஃபுல்லாகவே எர்த்தை லூப் பண்ணிட்டோம், ஓகேங்களா. நம்ம வந்து எர்த்து கொடுக்கல, பட் ஆனால் எர்த்தை ஃபுல்லாகவே லூப் பண்ணிட்டோம் பாருங்கள். எர்த்து பின்னில் லூப் பண்ணியிருக்கோம் பாருங்கள். Black colour one point five square wire போட்டு ம் லூப் பண்ணிட்டு அப்படியே எர்த்தை டம்மியாக விட்டுட்டோம், ஓகேங்களா? ஏன்னா இங்கே எர்த்து கிடையாதுன்றதால எர்த்தை டம்மியாக விட்டேன். இது வந்து டெம்பரரி சர்வீஸ் தான், ஓகேங்களா? இந்த போர்டோட ஒயரிங் ரொம்ப சிம்பிள். இந்த போர்டோட ஒயரிங் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நண்பர்களே. இப்போ என்னென்னா, இந்த இங்கே இருக்க இங்கே வச்சுக்கிற டெம்பரரி சர்வீஸை பற்றி நான் ஒரு வாட்டி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த வீடியோ இதுதான். அடுத்த வீடியோ வந்து டெம்பரரி சர்வீஸை பற்றி சர்வீஸை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நண்பர்களே. இங்கே வந்து யார் வாங்கினாலும் இந்த சேவி கம்பெனி வாங்காதீங்க. மேலே பார்த்தீங்கன்னா டெரக்டில் பார்த்தீங்கன்னா மேலே வர கேப்பில் டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருப்பான். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டூ சிக்ஸ்டீன் தான் இருக்கும், ஓகேங்களா? இது ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் சாக்கெட்டே கிடையாது. இருபத்தஞ்சு ஆம்ஸில் அதை லோட் பண்ணால் உடனே சாக்கெட் வெடிச்சு பறந்துடும், ஓகேங்களா? மொத்தமாகவே மெல்ட் ஆகிடும். இந்த சேவிக் கம்பெனி பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் மாரி. எனக்கு பாண்டியில் பர்டிகுலராக சேவிக் பிடிக்கவே பிடிக்காது பாண்டிச்சேரியில். நான் என் சைட்டில் எங்கேயுமே பர்மனெண்ட்டாக போகிறேன்னா சேவிக் எழுதவே மாட்டேன், ஓகேங்களா? அதுக்கு பதில் குந்தனோ இல்லை நேர்வுட் கூட போட்டு போயிடலாம் இதுக்கு பதில், சேவிக்கு பதில், ஓகேங்களா? இருக்கிறதுலே ம மகாமட்டமான கம்பெனி சேவிக்கு. ம் இதுவும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஆம்ஸ் சுவிட்சுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கானுங்க, ஓகேங்களா? ஆனால் இங்கே திருப்பி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டினே இருக்காது. இது இங்கெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பானுங்க, இல்லை டுவெண்ட்டின்னு தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கானுங்க. சுவிட்சில் மட்டும் ஏமாத்தல, டுவெண்ட்டின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இதெல்லாம் டுவெண்ட்டி ஆம்ஸுக்கு நீங்கள் லோட் பண்ணிங்கன்னா சத்தியமாக மெல்ட் ஆகிடும், ஓகேங்களா? சிக்ஸ்டீன் ஆம்ஸுக்கு லோட் பண்ணாலே மெல்ட் ஆகிடும். ஒரு காரணத்தால் இல்லை தயவு செஞ்சு இந்த சேவி கம்பெனி யூஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே.